அரசியல் களம் 2026. அரசியல் களம் 2026 எப்படி இருக்கப் போகிறது என்பதைத்தான் இந்த வீடியோவில் தெள்ளத் தெளிவாக அலசி ஆராய இருக்கின்றோம். இந்த அரசியல் காலத்தில் உள்ள முக்கியமான கட்சிகள் 4. 1 திமுக, 2 அண்ணா திமுக பாஜக, 3 தமிழக வெற்றிக் கழகம், 4வது நாம் தமிழர் கட்சி. பிற கட்சிகள் யாருடன் என்பது இன்னும் தெளிவாகாத நிலையில் தற்சமயம் இதை வைத்து நாம் இந்த அரசியல் களம் எப்படி இருக்கப் போகிறது என்று நாம் பார்க்கலாம். 4 மாடுகள் ஒன்று சேர்ந்து மேய்ந்து கொண்டிருந்தால் அதில் உள்ளே புகுந்து ஒரு சிங்கம் ஒரு மாட்டை அவ்வளவு எளிதாக வேட்டையாடிவிட முடியாது. மாறாக அந்த 4 மாடுகளையும் தனித்தனியே விரட்டி அடித்து விட்டால் பிறகு சிங்கத்தின் வேலை சுலபமாக முடிந்துவிடும். எளிதில் வேட்டையாடி விடலாம். இதுதான் தற்பொழுது இருக்கும் 2026 அரசியல் களத்தின் நிலைப்பாடு. அதிமுகவை பொறுத்தமட்டில் கடந்த தேர்தலில் பெற்ற வாக்குகளை பொறுத்தமட்டில் அந்த வாக்குகளை அவர்கள் பெற முடியுமா என்பது சந்தேகமே. சிறுபான்மையினர் ஓட்டு என்பது பிஜேபியுடன் கூட்டணி சேர்ந்து கொண்டு அதிமுகவால் அறுவடை செய்துவிட முடியாது. சிறுபான்மையினரை பொறுத்தமட்டில் அவர்களுக்கு அதிமுக பொருந்தி வரவில்லை என்றால் மிகவும் எளிதாக திமுகவிற்கு சென்று விடுவார்கள். இது திமுகவின் பலம், அதிமுகவின் பலவீனம். இப்பொழுது களத்தில் புதிய கட்சியான டிவிகே, அதாவது தமிழக வெற்றிக் கழகம், மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. கட்சி ஆரம்பித்து 1.5 வருடங்கள் ஆன நிலையில் ஒரு மிகப்பெரிய 2 மாநாட்டை நடத்தியுள்ளார். அதில் தனக்கு மக்கள் செல்வாக்கு இருப்பதை நிரூபித்துள்ளார். கூட்டத்திற்கு வருபவர்கள் எல்லாம் விஜய் அவர்கள் கட்சிக்கு வாக்களித்து விடுவார்களா என்றால் அதற்கு நிச்சயம் வாய்ப்பு உண்டு என்றுதான் சொல்ல தோன்றுகிறது. காரணம், அவர்கள் மக்கள் மத்தியில் அவர் பெரும் அன்பை சம்பாதித்துள்ளார். அவர் அரசியலுக்கு வருவதற்கு ஒரு ஊன்றுகோல் மக்களின் செல்வாக்கு என்று அவர் நம்புகிறார்.
தனக்கென்று ஒரு தொழில் வழி இருக்கும் பொழுது அதன் பலனை அனுபவிக்காமல் ஏன் வர வேண்டும் என்று பலர் கேட்டாலும், அதில் சிலரின் எண்ணம் இங்கு அரசியலுக்கு வந்து அதைவிட அதிகம் சம்பாதிக்கலாம் என்பது அவரது எண்ணம் என்று நினைக்கின்றார்கள். அது உண்மையா என்றால் நிச்சயமாக இல்லை. தமிழக அரசியலை பொறுத்தவரையில் கலைஞர் அவர்கள், மேடம் ஜே அவர்கள், இந்த இரண்டு பெரும் ஆளுமைகள் அரசியல் களத்தில் இல்லாத நிலையில் நாம் யாரை நம் தலைவராக ஏற்றுக்கொள்ளப் போகிறோம் என்ற மனநிலை மக்களுக்கு உள்ளது. இந்த நேரத்தில் திமுகவை பொறுத்த மட்டிலும் திமுகவின் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தன்னை வலுவான தலைவராக திமுகவில் நிலைநிறுத்தி கொண்டு விட்டார். ஆக திமுகவில் வெற்றிடம் இல்லை. ஆனால் அதிமுக தொண்டர்கள் மேடம் ஜே அவர்கள் இல்லாத நிலையில் ஒரு மாற்று சக்தியாக யாராவது வர வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கையில் விஜய் அவர்களின் அரசியல் விஜயம் மக்களுக்கு ஒரு புதிய அரசியல் பார்வையை ஏற்படுத்தியுள்ளது. இளைஞரான அவர் நிச்சயமாக அரசியலுக்கு வந்தால் நல்லது செய்வார் என மக்கள் நம்புகின்றனர். அதை நிரூபிக்கும் வகையில் அவரது அரசியல் களம் சற்று சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. பல கட்சிகளுக்கு இது அச்ச உணர்வை ஏற்படுத்தியுள்ளது. மக்கள் கருத்து கணிப்பில் அவர் மிகுந்த செல்வாக்கு பெற்ற தலைவராக கருதப்படுகிறார். இது இப்படி இருக்க, செந்தமிழர் சீமானின் நாம் தமிழர் கட்சி தனக்கென்று ஒரு உடும்புப்பிடியான கொள்கையை கொண்டிருக்கிறார். அதாவது எப்படி இருந்தாலும் 2026 தேர்தலை தனித்துத்தான் களம் காண்போம் என்று தனது உறுதிப்பாட்டை உறுதிபட கூறிவிட்டார். இப்படிப்பட்ட நிலையில் வெற்றி வாய்ப்பு யாருக்கு என்பது ஒரு குழப்பமான சூழ்நிலைதான் இந்த அரசியல் களம் உணர்த்துகிறது. இதில் வலுவான கட்சி எதுவென்றால் திமுக தான் என்பது பல அரசியல் ஆய்வாளர்கள் கருத்தாக உள்ளது. இதில் ஒன்றை நாம் யோசித்து சொல்ல வேண்டியுள்ளது. விஜய் தனது மாநாட்டு சொற்பொழிவில் பேசும்பொழுது எங்களுடன் இணைபவர்களுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு என்று கூறியுள்ளார். இது பல கட்சிகளை தன் பக்கம் இழுக்கும் ஒரு வழி என அவர் நினைத்தார். இதில் அவர் வெற்றி கண்டாரா என்று சொன்னால் இல்லை என்றுதான் கூற வேண்டும். இதுவரை யாரும் அவருடன் கூட்டணி சேராத நிலையில் இனிமேல் மற்ற கட்சிகள் நடக்கப் போகும் குழப்பங்கள், பேரங்கள், இதில் ஏதாவது மாற்றம் நிகழ்ந்தால் ஒரு சில அணிகள் விஜயுடன் சேரலாம். இதற்கான வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது என்றுதான் உறுதியாக சொல்லலாம்.
மாற்றம் ஒன்றே மாறாதது. ஆகையால் மக்கள் மாற்றத்தை வேண்டுகிறார்கள். அந்த மாற்றத்தை தருபவர் விஜயாக அவர்கள் நினைக்கிறார்கள். இன்றைய சூழ்நிலையை பொறுத்தவரையில் எதுவும் நிகழாத நிலையில் 2026 தேர்தல் களத்தில் திமுகவின் கை மட்டும் சற்று ஓங்கியுள்ளது. அதற்கு காரணம் அந்த கட்சியின் கட்டுக்கோப்பு, அந்த கட்சியில் அவர்கள் களமாடும் விதம், அவர்களின் சுறுசுறுப்பு, இவைதான் அவர்களை நோக்கி நகர வைக்கிறது. முடிவு என்பது எப்படி இருக்கும் என்பது 2026 தேர்தல் களத்தில் தான் பார்க்க முடியும். உண்மையை மக்களுக்கு உணர்த்த முடியும். வணக்கம். இப்படிக்கு உங்கள் AAKA. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.